Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
புரட்டாசி மாத பௌர்ணமியையொட்டி Tiruvanamalai யில் கொட்டும் மழையில் லட்சக்கணக்கானோர் Girivalam சென்றனர். புரட்டாசி மாத Pournami நேற்று காலை 11:49 மணிக்கு தொடங்கி இன்று காலை 9:53 மணியோடு நிறைவடைகிறது. இதனால் Tiruvanamalai அண்ணாமலையார் கோயிலுக்கு நேற்று வருகை தந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் ராஜகோபுரம் எதிரே கற்பூரம் ஏற்றி 14 கிலோமீட்டர் Girivalam மேற்கொண்டனர். Tiruvanamalai யில் நேற்று இரவு மழை பெய்த நிலையிலும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது பக்தர்கள் Girivalam சென்றனர். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு காஞ்சி காமாட்சியம்மன் லட்சுமி சரஸ்வதி தேவியாரோடு பச்சை பட்டுடுத்தி தங்கத்தேரில் எழுந்தருளி அருள்பாலித்தார். தங்கத்தேர் பவனியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஓம் சக்தி பராசக்தி என்ற பக்தி முழக்கத்தோடு சுவாமி தரிசனம் செய்தனர். புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உலக நன்மை வேண்டி அக்கினி தீர்த்த கடலில் சமுத்திர ஆரத்தி நடைபெற்றது. அக்கினி தீர்த்த கடலிற்கு 16 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்பு ஏராளமான பெண்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு மேற்கொண்டனர். கோவை மாவட்டம் காரமடை அருகே உள்ள எல்லை கருப்பசாமி கோயிலில் 5000 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஒன்னிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள காவல் தெய்வமான எல்லை கருப்பசாமி கோயிலில் நேற்று Pournami பூஜை நடைபெற்றது. பாரத தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் மக்கள் நலன் வேண்டி நடைபெற்ற இந்த பூஜையில் கருப்பசாமிக்கு 5000 திருவிளக்குகள் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வழிபாடு நடத்தினர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.